இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ ராஜமுருகன் கோவிலுக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமாவாசைனால செம்ம க்ரௌடு. நிறையா பேர் ஆத்தூர் முருகன் அங்கே போக முடியாதவங்க பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ராஜமுருகன் கோவில் தாரமங்கலத்துக்கு எல்லாருமே ரொம்ப அதிகமான மக்கள் வந்துட்டுருக்காங்க. அப்படியே இந்த ராஜமுருகன் கோவிலுக்கு வந்துட்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்க தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலுக்கும் நிறையா அப்படியே போகிறாங்க. ஏன்னா சேலத்தில் ஆத்தூரில் அமைஞ்சிருக்கிற முத்துமலை முருகன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால நம்ம தாரமங்கலத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு நிறையா பேர் வராங்க. இன்றைக்கி அமாவாசை நாள் அதுவுமா ரொம்பவே க்ரௌடு அதிகமாக இருந்தது. அதை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோவில் வந்து ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த முருகன் சிலையை அமைச்சவர் தான் முருகன் ஸ்தபதி, அரசு அங்கீகாரம் பெற்றவர். நான் போனப்போ பார்த்தீங்கன்னா கோவிலில் வெளியில், அதாவது இந்த சிலைக்கும் பக்கத்துலேயே எல்லோரும் தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. தேங்காய் பழம் எல்லாமே இங்கேயே உடைச்சிருந்தாங்க. ஏன்னா மேக்சிமம் தேங்காய் பழம் எலுமிச்சம்பழம் கொண்டு வரவங்களுக்கு மட்டும்தான் எலுமிச்சம்பழம் தராங்க. இங்கேருந்து மற்றவங்களுக்கு தரதில்லை. யாரெல்லாம் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தராங்க. ஸோ அதனால் கோயிலுக்கு வரவங்க நீங்கள் வரும்போதே தேங்காய் பழம் எலுமிச்சம்பழம் கொண்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் இந்த சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையாக அழகாக வடிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெயிண்டிங் ஒர்க்கெலாம் ரொம்பவே பார்க்க நல்லா இருந்தது.
போடுது விருமாண்டியாட்டம் மட்டம் போடுது பறந்து இவங்க கையை விட்டு
தேங்காய் பழம் உடைக்கிறது இங்கே உடைக்க, மேலே உடைக்க மாட்டாங்க. மேலே உடைக்கிறது எல்லாமே இங்கே தான். கூட்டம் அதிகமாக இருந்தா மேலே தேங்காய் பழம் உடைக்க மாட்டாங்க.
ஃபர்ஸ்ட் குடிக்க வைக்கணும். இருக்கு கற்பூரம் வைக்கிறேன். இரு வைக்கிறேன். இங்க பாருங்க, நம்ம இங்க பாருங்க, அம்மா வச்சிருக்க. ரெண்டு பேரும் சமமா குடிங்க.
ஓகே, இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் மேலே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா யானை சிலை இருக்குது. ரெண்டா பக்கமும் ரெண்டு யானை சிலை இருக்குது. நல்லா தான் இருக்குது யானை. அதுக்கு பேக் சைடில் அப்படியே பார்த்திங்கன்னா சாமி, அதாவது லட்சுமி சிலைகள் அமைச்சிருக்கு. ஆதிலட்சுமி, அன்னலட்சுமி, சந்தான லட்சுமி, வித்யலட்சுமி, அதாவது ரெண்டு பக்கமும் லட்சுமி சிலைகளை வந்து வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இந்த பக்கமும் லட்சுமி சிலைகள் தான். நாம் இப்போ அப்படியே மேலே போகலாம். மேலே பார்த்திங்கன்னா காமதேனு சிலை இருக்குது. அப்புறம் அந்தாண்ட வந்து முருகனுக்கு காவடி எடுக்கிற மாதிரி ஒரு சிலை அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் சிவன் பார்வதி சிலை அமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து கோபுரம். பின்னாடி இருந்து பார்க்க சூப்பராக இருக்குது. இதுதான் நம்ம கோவிலோட கொடி மரம். ரொம்பவே நல்லா இருக்குது. அப்புறம் எப்படியே உள்ளே போகலாம். வேலூன் வச்சுருக்காங்க, நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம், உள்ளே போயிட்டு நம்மளால் வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறையா பேர் ஃபோட்டோ அண்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நாமளும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். உள்ளே வந்து சாமி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கேருந்து ஜூம் பண்ணி பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. ஓகே.
ஓகே, முடிஞ்சளவு நம்ம இந்த கோவிலை நம்ம எல்லாருக்கும் காட்டியாச்சு. ஸோ நம்ம சேலத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் முருகனை வந்து வழிபடுங்க, அவரோட அருளும் ஆசியும் பெறுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. முருகா போற்றி.